Welcome to Krishna's kitchen. இன்றைக்கி நம்ம புட்டு மாவு வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி, ஈவன் ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு, ஜீரகம், தண்ணி சேர்த்துக்கோங்க. ஊற வைக்கிற அளவுக்கு வேணால், ஜஸ்ட் அது புட்டுக்கெலாம் வெட்டாகுள்ள அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரேடியாக சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் ஊற விடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக அரைச்சாச்சு. இதை 6லேருந்து 8 மணி நேரம் புளிக்க விடுங்க. இப்போ அது கூட தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் தேங்காய் இருந்தால் போதும். இதை அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பணியார கல் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ மாவை போட்டு எடுத்தால் இது வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வேக விட்டுடுங்க. இந்த பணியாரம் நல்லா டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.